Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் meal maker poriyal செஞ்சுருக்கிறேங்க. ஒரு 15 to 20 minutes இருந்த போதும் சூப்பராக ரெடி ஆகிடும் மீல் மேக்கர். இது எல்லா விதமான ரைஸுக்கும் செமையாக பொருந்துங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் மீல் மேக்கரை ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணி நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இந்த டைமில் பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். அதுக்காக நம்ம உப்பு சேர்த்து வதக்கிடலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரமாகவே வதங்கிடும். கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டையும் நல்லா இடித்து அதையும் சேர்த்து போட்டு வதக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்தா மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். அந்த தண்ணியெல்லாம் போகணும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்து கூட நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரெண்டாக கட் பண்ணி கூட நம்ம போடலாம். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கரம் மசாலா, பெப்பர் பவுடர், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம், ஒட்டாமல் வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடலாம். அப்போ தான் நல்லா அழகாக வரும். நல்லா டார்க் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி கீரை போடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய meal maker poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவுமே நல்லாயிருக்குங்க. நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் இருந்தால் போதும், ஈஸியாக ரெடி ஆகிடும். மீல் மேக்கர் குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இப்படி செய்து கொடுத்தா எல்லா குழந்தைங்களுமே சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.